இந்தியாவின் மிக உயரமான ரயில் நிலையம் எங்க இருக்கு அப்படின்றது, அதாவது இந்தியாவிலே இந்த ரயில் நிலையம் தான் மிக உயர்ந்த இடத்துல இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 7400 அடி கடல் நீர் மட்டத்திலிருந்து 7400 அடி உயரத்துல இருக்கக்கூடிய ரயில் நிலையத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த உலகத்தில் மிகவும் உயரமா இருக்கக்கூடிய 7400 அடி ஹைட் இருக்கக்கூடிய ரயில் நிலையத்தை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ரயில் நிலையம் காட்டிலும் பாத்தீங்கன்னா இந்த ரயில் நிலையம் பாத்தீங்கன்னா கடல் நீர் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 2258 மீட்டர், அதாவது 7400 அடி ஹைட்ல இந்த ரயில் நிலையம் இருக்குதா பார்க்கப்படுது. இதுதான் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ரயில் நிலையங்களையும் காட்டிலும் மிகவும் கடல் நீர் மட்டத்திலிருந்து உயரமாக இருக்கக்கூடிய ரயில் நிலையமாகவும் பார்க்கப்படுகின்றது. இந்த ரயில் நிலையம் மேற்கு வங்கத்துல வந்து இந்த ரயில் நிலையம் இருக்கு. மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய டார்ஜிலிங்ல வந்து இந்த ரயில் நிலையம் அமைந்திருக்கு. இது கம் ரயில் நிலையம் என்று அழைக்கப்படும். இந்த ரயில் நிலையத்தோட பேர் வந்து கம். ரயில் நிலையத்தோட பேரே கம்முங்க. ஸோ இந்தியில அவங்க கம்முன்னு வச்சிருக்காங்க, இங்கிலீஷ் கிடையாது. ஸோ கம்முன்னா வேற எதனா அர்த்தமா இருக்கும். ஸோ கம் சொல்லக்கூடிய இந்த ரயில் நிலையம் தான் நாம வாழக்கூடிய நம்ம இந்தியாவுல இருக்கக்கூடிய எல்லா ரயில் நிலையங்களையும் விட மிகவும் உயரமான இடத்தில் இருக்கக்கூடிய ரயில் நிலையமா பார்க்கப்படுகிறது. இமயமலையின் அடிவாரத்துல இந்த ரயில் நிலையம் இருக்கு. டோட்டலா இந்த கம் ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா 150 ஆண்டுகளுக்கு முன்னதாக கட்டப்பட்டு ரொம்ப பழமையான ஒரு ரயில் நிலையமா பார்க்கப்படுது. கொல்கத்தாவையும் டார்ஜிலிங்கையும் நேரடியா இணைக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையமா பார்க்கப்படுது. நம்ம கல்கட்டால ஏறி சொன்னா ஸ்ட்ரெயிட்டா நம்ம டார்ஜிலிங்ல இருக்கக்கூடிய இந்த கம் ரயில் நிலையத்துக்கு நம்மளால போக முடியும். சோ இந்த ரயில் நிலையம் முதல் முதல்ல எப்ப கட்டப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா ஆங்கிலேயர் காலத்துல 1878ல தான் இந்த ரயில் நிலையம் தொடங்கப்பட்டது. அதுக்கு பிறகு 1879ஆம் ஆண்டுல தான் இந்த பாதை வந்து முழு வசதி, அதாவது எல்லா வசதியும் ஏற்படுத்தி இதுல ரயில் போறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த இவ்வளவு காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பணி நடந்திருக்குங்க. நாம பார்க்கக்கூடிய இந்த மிகவும் உயரமான இந்த கம் ரயில் நிலையம் பாத்தீங்கன்னா டார்ஜிலிங்ல இருந்து 7 கிலோமீட்டர் தொலைல வந்து இருக்கு. இது உலகின் 14வது மிக அழகான ரயில் நிலையமாக கருதப்படுது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ரயில் நிலையம், அதாவது அழகான ரயில் நிலையங்கள் அப்படின்னு டாப் 10 லிஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த லிஸ்ட்ல 14வது இடத்தை பிடிச்சிருக்கு இந்த கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய 7400 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையம் தான் உலகத்தின் 14வது இடத்துல அழகான ரயில் நிலையமாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ டார்ஜிலிங் வரைக்கும் நம்ம கல்கட்டால இருந்து நேரடியாக நம்ம ட்ரெயின்ல போயிட முடியும். டார்ஜிலிங்ல இருந்து நாம இந்த கம் சொல்லக்கூடிய இந்த ஸ்டேஷனுக்கு போகணும்னு சொன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா டாய் ரயில் அப்படின்னு சொல்லி டாய் ரயில், அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சுற்றுலா பயணிகள்லாம் போவாங்க இல்லைங்களா, அது போல டாய் ரயில் தான் இயக்கப்படுகிறது. அந்த டாய் ரயில் மூலியமா தான் நாம இந்த 7 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரயில் நிலையத்துக்கு நம்ம போக முடியும். சொல்லிட்டு நீங்க அந்த கம் சொல்ற அந்த ரயில் நிலையத்துக்கு நீங்க போனீங்கன்னா உலகத்தின் 14வது இடத்துல இருக்கக்கூடிய அழகான ரயில் நிலையமா இருக்கக்கூடிய அந்த ரயில் நிலையத்தை நீங்க பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாம இந்தியாவிலே மிக உயரமா இருக்கக்கூடிய ரயில் நிலையமாத்தையும் நீங்க பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாம இந்த ரயில் நிலையம் மிக உயரமான இடத்துல இருக்கிறதுனால அந்த ரயில் நிலையத்தை சுற்றிலும் மேக கூட்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஹைட் இருக்கிறதுனால சுற்றிலும் இருக்கக்கூடிய எல்லா பள்ளத்தாக்குகளும் மேக கூட்டங்கள் சரிசமமாக இருக்கும். ரயில் நிலையத்துக்கும் அந்த பள்ளத்துக்கும் மேகம் வந்து அப்படி இணைஞ்சிருக்கும்னு சொல்றாங்க. அற்புதமான அபரிவிதமான காட்சிகளை நீங்க பார்க்க முடியுன்ற விஷயமா சொல்றாங்க. அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இடத்துல இந்த கம் ரயில் நிலையம் இருக்கிறதா பார்க்கப்படுகின்றது. ஸோ இது மட்டும் இல்லாம அந்த ஸ்டேஷன்ல இன்னும் சிறப்பான விஷயங்கள் இருக்கு. ஸோ 200 ஆண்டுகளுக்கும் மேலாக பழமையா இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையத்துல அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மியூசியமும் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அங்க அந்த காலத்துல பயன்படுத்துற ரயில் டிக்கெட்டு, ரயில் இன்ஜின்ஸ், இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அங்க வச்சிருக்காங்க சொல்றாங்க. இதனாலதான் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்து அங்க போற ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. சுற்றுலா பயணி கவரக்கூடிய விதத்துல இருக்கு. கிட்டத்தட்ட இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா 13,000க்கும் மேற்பட்ட பயணிகள் ரயில் வந்து இயக்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம மொத்தமா இந்தியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா 18,000க்கும் மேற்பட்ட ரயில்கள் ஒவ்வொரு நாளும் இயக்கப்படுது. ஆனாலும் இந்த டார்ஜிலிங்ல இருந்து நம்ம கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டேஷனுக்கு போகக்கூடிய அந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் ரொம்ப ரொம்ப சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல இருக்கு அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. ஸோ டாய் ரயில் அப்படின்னு அதுக்கு பேரே வந்து பாத்தீங்கன்னா டாய் ரயில் அப்படி வச்சிருக்காங்க. ஸோ அந்த டாய் ரயில் வந்து பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் வாசிகள், வெளியூர் வாசிகள், இந்தியாவை சேர்ந்தவங்க எல்லாருமே அந்த ரயிலை ரொம்ப என்ஜாய் பண்றதாகவும் பார்க்கப்படுகின்றது. ஸோ கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 7400 அடி ஃபீட் உயரத்துல இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஷன் தான் நாம வாழக்கூடிய இந்த இந்தியாவில் மிகவும் உயரமான ரயில் நிலையம். ஸோ இந்த ரயில் நிலையம் தான் உலகில் மிகவும் அழகான ரயில் நிலையங்கள்ல 14வது இடத்தை பிடித்திருக்கக்கூடிய ரயில் நிலையமாகவும் பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ரெண்டு விஷயத்தை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இந்தியாவிலே மிக உயரமா இருக்கக்கூடிய ரயில் நிலையம் இந்த நாடு கம் சொல்லக்கூடிய இந்த ரயில் நிலையம் தான். அது மட்டும் இல்லாம உலகத்திலே மிகவும் அழகான ரயில் நிலையங்கள்ல 14வது இடத்துல இருக்கக்கூடிய ரயில் நிலையம் இந்த ரயில் நிலையம் தான் அப்படின்ற தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சு நினைக்கிறேன். லைக் பட்டன் பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல உங்க பிசினஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.